வேல்முருகா மால்மருகா வேல்முருகா வேல். தணிகை மலை நாதனே நீ வேல் முருகா வேல். தணிகை மலை நாதனே நீ வேல் முருகா வேல். புள்ளிமயில் வாகனனே வேல் முருகா வேல். புள்ளிமயில் வாகனனே வேல் முருகா வேல். வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல். வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல். வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க்கையில வீடு பேரு அப்படிங்கிற ஒரு விஷயம்ங்கிறது முக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த முக்தியை தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். செவ்வாய்க்கு அதிபதி. செவ்வாய் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வேண்டினாக்க ரொம்ப நல்லது நடக்கும். அதே போல இங்க வெள்ளிக்கிழமை தோறும் வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வல்லக்கோட்டை முருகன் கோவில்ல இந்த வேம்பு மரத்துக்கிட்ட, அம்மனுக்கு பக்கத்திலே வேம்பு இருக்கு பாருங்க, அம்மனுக்கு பக்கத்திலே வேம்பு. இந்த வேம்பு மரத்தை சுற்றி நம்ம பிரார்த்தனை கல், வீடு கட்டுவனும், வீடு வேணும், மனை வேணும், கட்டின வீடு பாதியிலே நிற்கிது அப்படின்னு இருக்கிறவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டு இப்படிலாம் அப்படியே அடுக்கி வைப்பாங்க. இது மாதிரி வீடு சீக்கிரமாக கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி வீடு கட்டுறதுக்கு உண்டான பிரார்த்தனையை செய்து வேண்டிக் கொண்டு வீடு கட்டினவங்க கூட போன வாரம் நான் வந்திருக்கும் போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இன்னைக்கு பார்க்குறேன் அவ்வளோ பேர் இன்னைக்கு அந்த பிரார்த்தனை அந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காங்க வந்திருக்காங்கன்னு இங்கே இருக்கிற குருக்கள் அண்ணாக்கள்லாம் சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இப்போ பாருங்க, எவ்வளவு பேர் வீடு கட்டுறதுக்கான பிரார்த்தனைகளோட இங்கே வந்து வேண்டிட்டு இருக்காங்க பாருங்களேன். எனக்கு அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அந்த வீடு யோகம் கிடைக்கணும், மனை யோகம் கிடைக்கணும், பூமி யோகம் கிடைக்கணும்னு நான் வல்லக்கோட்டை முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல இந்த பாருங்க, தொட்டில் பிரார்த்தனை, குழந்தை பாக்கியம் தரக்கூடியவர், குழந்தை முருகனை போல ஒரு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறவங்க நிறைய பேர் வந்து இப்படி வேண்டிக்கிறவங்க தொட்டில் கட்டி. அதே போல இங்கே வீடு மனை யோகம் தரக்கூடிய ஒரு விசேஷமான ஸ்தலமாகவும் இது பார்க்கப்படுது. இப்படி இந்த இடத்துல வேம்பு கீழே, இதுக்கு ஆக்சுவலாக இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம்ங்கிறது பாதிரி மரம், அது அந்த பக்கம் இருக்கு. இங்கே இந்த வேம்பு கிட்ட இப்படி வந்து ஒரு பிரார்த்தனை செய்து கல் அடுக்கி வேண்டிக்கிட்டா வீடு மனை அப்படியான விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில நடந்துரும். சொந்த வீடு யோகம் தந்தருள்வார் வல்லக்கோட்டை முருகன் அப்படின்னு இங்க இருக்கிற குருக்களை நான் நிறைய பேர் என்கிட்ட பேசுறச்செல்லாம் சொல்றது. அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமி வல்லக்கோட்டையில வந்து இருக்கிறோம்.
வா
பரவாயில்ல, விட்டுருங்க. வீடியோல
வேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு வேல் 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 முருகா வேல் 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 வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல் வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல் வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல் முருகா மால்மருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் பழனிமலை பாலனே நீ வேல் முருகா வேல் பழனிமலை பாலனே நீ வேல் முருகா வேல் பழனிமலை பாலனே நீ வேல் முருகா வேல்
இது லைவ் ஒழுங்கா தெரியாது.
பாவங்களை போக்குகின்ற வேல் முருகா வேல் பாவங்களை போக்குகின்ற வேல் முருகா.
மயூரி அங்கே கூப்பிட்றேன், நான் ஃபோன் பண்ணுறேன், என்னன்னு பாரு, நான் வரேன். ம்.
அப்பா
அப்படியே இருக்கு. நாங்க எப்படி எடுக்க முடியும்?
எடுங்க, திரும்ப எடுங்க. நீங்களும் கொஞ்சம் கொட்டுங்க, அப்ப மாமா எடுங்க. நான் போட்டேன், எனக்கு இல்லை, நீங்க எடுங்க. நீங்க ஆமா, அப்படியே மாமா எடுங்க.
போயிட்டு வந்துடுறேன்.
ஓ போலாமா?
சரி வரேன்.
வாங்க, அப்படியே ஒவ்வொருத்தர. மயூரி நீ போடு. யாரு
வீட்டுக்கு.
அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுங்க, பூ போட போடு.
ஓகே.
ஏய், எப்படி நான் உப்பையும் வச்சுட்டு இதையும் வச்சுட்டு பல கோச்சிக்காம இந்த ஆஃப் இல்லை, போதும்ல, போதும்.
வணக்கம். இன்னைக்கு ஒரு அமாவாசை, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அமாவாசை நம் பித்ருக்களை வணங்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் தான் வல்லக்கோட்டை வஜ்ர தீர்த்தத்துக்கு வந்து அந்த படித்துறையெல்லாம் ரொம்ப பாசம் பிடிச்சி சல்லுன்னு வழுக்கிற மாதிரி இருந்தது. வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, படித்துறையிலையும் கூட வழுக்கக்கூடாது, காயம் ஏற்பட்டுரும். அதனால வந்து நான் ஒரு குரூப்பாக நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு டீம், ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் போல் அப்படியே வந்து எல்லாருமே சுத்தப்படுத்தணும். நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு குளியலையும் போட்டு இப்போ முருகப்பெருமானை தரிசிக்க போகிறோம். இந்த வல்லக்கோட்டையில் இருக்கிற வல்லக்கோட்டைன்றது முதல்ல எங்கே இருக்குது அது தெரியுமா? நம்ம ஒரகடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஒரகடத்துலேருந்து வழியாக வந்துடலாம். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரகடம் போகிற வழியில் இருக்குது. காஞ்சிபுரத்துலேருந்து வந்துடலாம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இது மாதிரி தான் இருக்குது. சிங்கப்பெருமாள் கோவிலேருந்து ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளார தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் வல்லக்கோட்டை முருகன் கோவில் இருக்கு. எனக்கு தெரிந்து நானும் எத்தனையோ கோவில்கள் பற்றி எழுதியிருக்கிறேன். ஏழு அடி உயரத்துல பிரம்மாண்டமான மெகா முருகன் வந்து இங்கே தான் இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு கோவிலை தான் இன்னைக்கு அந்த தீர்த்தம். இங்க இருக்கிற வஜ்ர தீர்த்தமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்திரன் உருவாக்கிய தீர்த்தம், இந்திரன் தபஸ் செய்த இடம். இந்திரன் முருகப்பெருமானை வேண்டி தவம் செய்த இடங்கள்ல பல இடங்கள் குறிப்பிடுவாங்க. இந்த வஜ்ர தீர்த்தத்தை உண்டாக்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணின ஒரு ஸ்தலமாகவும் இது போற்றப்படுகிறது. பகீரதன் அப்படின்னு ஒரு மன்னன். அந்த பகீரத மன்னன் வந்து அந்த பகீரத மன்னன் வந்து ஆஹ் ஆணவத்தோட இருந்தான். கர்வம் யாருக்கு இருக்கோ அங்கெல்லாம் பொட்டேர் பொட்டேர்னு அடி விழும். அதே போலதான் பகீரதனுக்கும். நாரதர்கிட்ட அவன் மதிக்காமலே நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறது தெரியும் போது அப்ப பகீரதனுக்கு வந்து அவர் கிட்டத்தட்ட சாபம் விடாத குறையா ரூட்டை போடுறாரு. அவன் ஒரு அசுரனை உசுப்பி விடுறாரு. அந்த அசுரனுக்கும் இவனுக்கும் மன்னனுக்கும் சண்டை நடக்குது. இதுல வந்து அம்பேல் ஆயிடுறாரு அவரு. நாரதர்கிட்டயே போய் அப்பா அப்பா நாரதா காப்பாத்து அப்படின்னு அந்த இன் சொல்ல, அந்த பகீரதனுக்கு துர்வாசரை முனிவரை வந்து போய் பாரு அவனுக்கு அப்படின்னு சொல்ல, துர்வாச முனிவர் அவருக்கும் மூக்கு மேல கோபம் வரும். அப்பேற்பட்ட முனிவர். அந்த முனிவர்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் நடந்ததெல்லாம் சொல்ல, என் ஆணவெல்லாம் போயிடுச்சு, என் கர்வமெல்லாம் போயிடுச்சு, என் ஹெட்வெயிட் எல்லாம் போயிடுச்சு, என் மண்டகணமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அந்த மன்னன் சொல்லி டோட்டலாக சரண்டராவ, இந்த மாதிரி வள்ளல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, அந்த வல்லக்கோட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து நீ முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணு, பிரார்த்தனை பண்ணு, உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி அந்த இழந்த பதவியையும் இழந்த ராஜாங்கத்தையும் கொடுத்த ஸ்தலம் தான் இன்னைக்கு வல்லக்கோட்டை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த கோவிலில் இருக்கிற வஜ்ர தீர்த்தத்துல ஒரு முறை குளிச்சுட்டு நீங்க வெள்ளிக்கிழமைக்கு அன்னைக்கு வந்துருங்க, குளிங்க, குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணுங்க. இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் பண்ணுங்களேன். வாழ்க்கையில நம்ம ஒரு சந்தோஷம் தானே முக்கியம் இல்லை? வேற என்ன காசா பணமா? சந்தோஷம். அதே போல ஆயுசு ஆரோக்கியம் தானே முக்கியம். அந்த ஆரோக்கியத்தையும் ஆயுசையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய ஒரு அட்டகாசமான ஸ்தலம் தான் வல்லக்கோட்டை முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற இந்த ஸ்தலம், இந்த புண்ணிய கஷேத்திரம்.